Welcome back to Sai Sivam Stitching. Design ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் லைனில் பேக் சைட் பீஸும் ஃப்ரண்ட் சைட் பீஸும் ஜாயின் பண்ணுற எக்ஸ்ட்ரா பீசஸ் வெளியில் தெரியாமல் ஜாயின் பண்ணணும். நார்மல் லைனிங் ப்ளவுஸில் ஜாயின் பண்ணுறது ஈஸி. ஆனால் டிசைனோ இல்லை லேஸோ வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்க ப்ளவுஸை வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணுற எக்ஸ்ட்ரா பீசஸ் வெளியில் தெரியாது. அதே போல் நீங்கள் லேஸ் அட்டாச் பண்ணிங்கன்னா அதோட எக்ஸ்ட்ரா பீசஸும் வெளியில் தெரியாமல் ஜாயின் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன செய்யணும்னா பேக் சைடில் நீங்கள் என்ன டிசைன் வச்சுருக்கீங்களோ அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடில் லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி எப்படி நான் திருப்பியிருக்கணும் அதே மாதிரி திருப்பிக்கோங்க. அதாவது நல்ல பக்கத்தை திருப்பிக்கணும். லைனிங்கும் மெயின் மெட்டீரியலும் தனித்தனியாக இப்போ நான் பிரித்து வச்சிருக்க மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் இருக்க ப்ளவுஸ் மெட்டீரியலோட நல்ல பக்கமும் லேஸில் இருக்க நல்ல பக்கமும் ஒரே இடத்துல வர மாதிரி அந்த நெக் லைன் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதோட எட்ஜில் வைக்கணும் கரெக்டாக. அந்த ஜாயின் பண்ண ஸ்டிச் வந்து அந்த எட்ஜில் அந்த லேஸை வைங்க. அதுக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேக் சைடில் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா டிசைனு, அதில் வர்ற லேஸும் ஒரே இடத்துல ஈவனாக வர்ற மாதிரி வச்சு லைனிங்கை மேல் பக்கமாக வச்சு இப்போ நான் எப்படி ஸ்டிச் போடுறேனோ அதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் போடுங்க. இது மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது நம்ம அட்டாச் பண்ண லேஸோட எக்ஸ்ட்ரா பீஸும் வெளியில தெரியாது, ப்ளவுஸோட எக்ஸ்ட்ரா பீசஸும் வெளியில தெரியாது. ஷோல்டர் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நூலோ பிசுரோ வெளியில தெரியாத அளவுக்கு உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து லேஸ் அட்டாச் பண்ணுற ப்ளவுஸில் தனித்தனியாக தான் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. அதாவது உள்பக்கம் நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ண பீசஸ் வெளியில் தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது எந்த பீஸும் வெளியில் தெரியாது, லேஸ் முத கொண்டு எல்லாமே உள்பக்கமாக தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னா பொட்டிக்லலாம் எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்களோ அதே போல் இருக்கும் நம்ம shoulder line. Front side join பண்ண லேஸோட எக்ஸ்ட்ரா பீசஸும் உள்பக்கம் வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த லேஸை வந்து எப் நார்மலாக நம்ம ஃப்ரண்ட் சைடில் எப்படி லேஸ் நெக்கோட எட்ஜில் அட்டாச் பண்ணுவோமோ அதே போல் நீங்கள் இதை அட்டாச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாம். இதே போல் அட்டாச் பண்ணும்போது பார்க்க ரொம்ப யூனிக்காகவும் அழகாகவும் இருக்கும். ஒரு டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது அதோட ஃபினிஷிங் தான் நம்மளுக்கு மெயின். அதே போல் எல்லா ப்ளவுஸுக்கும் ஃபினிஷிங்கோட ஸ்டிச் பண்ணி கொடுங்க. சின்ன சின்ன ட்ரிக்கு தான், நீங்களா யோசிச்சா உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். நிறைய வீடியோ இதே போல் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸோட அடுத்தடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். என்னோட வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ஸ்டிச் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் வீடியோவாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.